கண்ணதாசனும் புரட்சித் தலைவரும். காவியத்தாயின் இளைய மகன்தான் கண்ணதாசன் அவர்கள். தமிழ் திரையுலகில் கதாவசனங்களில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திய சிலருள் கவிஞர் கண்ணதாசனும் ஒருவர் என்றே கூறலாம். வசனத்துறையில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்தவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். சமூக கதைகளை விட சரித்திர கதைகளை அதை நிறைவேற்ற அதிக வாய்ப்பு உண்டு என்று கூறியவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மகத்தான வெற்றி படம்தான் மதுரை வீரன். இந்த திரைக்காவியத்தை திரைக்கதை வசனத்தை தீட்டியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இந்த திரைப்படத்தில் அற்புதமான பாடல் வரிகளையும் வடிவமைத்தவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்களே. கிருஷ்ணா பிக்சர்ஸ் என்ற பெயரில் சிதம்பரம் லேனா செட்டியார் தயாரிப்பில் வெளிவந்த இந்த படம் டி போகந்த் இயக்கியிருக்காரு. 1956ஆம் ஆண்டு வெளிவந்த மதுரை வீரன் திரைப்பட காவியம் தமிழகத்தின் முதல் முதலில் 1 கோடி ரூபாய்க்கு மேலாக வசூலானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படம் அதிக வெற்றி மகுடத்தை சூடியது என்றே கூறலாம். கண்ணதாசனும் புரட்சித் தலைவரும் இருவரும் சேர்ந்தாலே அது வெற்றி மகுடம் என்று எல்லோராலும் சொல்லப்பட்டு வருகிறது.